ரகசிய வருகை எப்ப நடக்கும்? வேதாகமத்தை நீங்க பாருங்க, துல்லியமா இந்த நேரத்தை நடக்கும் சொல்லி கிடையவே செய்யாது. ரெண்டு பதில் இருக்கு. ஒரு பதில் இப்பொழுதே, இன்றைக்கே. நான் என்ன சொன்னேன்? வாழுகிற ஒவ்வொரு நொடியுமே அவருடைய வருகை வரலாம். அடுத்தது பதில், உபத்திரவ காலத்துக்கு முன்பாக, அந்த கிறிஸ்துவனுடைய காலத்துக்கு முன்பாக. இப்போ இந்த ரெண்டுமே ஒரே காலகட்டத்துல இருக்கு. அப்படின்னா இப்ப நம்ம இருக்கிறதே உபத்திரவ காலத்துல தான் இருக்கு. அதாவது உபத்திரவ காலம் வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி தான் இருக்கு. உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி உள்ள அடையாளம் நிறைய சொல்லிட்டார். பூமி அதிர்ச்சி அப்படி இப்படின்னு எல்லாம் சொல்லிட்டார். பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், யுத்தங்கள், இது எல்லாம் இப்ப உலகத்துல பாருங்க எல்லாமே இப்ப நடந்துட்டே இருக்கு. இந்த பூமியே நீங்க பாருங்க, வாழ தகுதி இல்லாத ஒரு பூமியாவே மாறிட்டு இருக்கு. மத சுதந்திரம் இல்ல, ஒரு மனுஷன் நீதி நேர்மை எல்லாம் இப்ப இல்லாத ஒரு நிலமாவே மாறிட்டு போகுது. அநியாயம் அக்கிரமங்கள் எல்லாமே தலைவிரித்தாடுது. கொலை கொள்ளை எல்லாமே அதிகமாயிட்டு இருக்கு. எதுவுமே யார்ட்டையும் கேட்க முடியாது. அவரவருக்கு வந்தது அவரவருக்கு சொல்லும்போது எல்லா அநியாயத்தையும் சகிச்சு எடுத்து அப்படி ஒரு வாழ்க்கை தான் போயிட்டு இருக்கு. உலகம் வாழ தகுதி இல்லாத ஒரு இடமாகவே மாறிட்டு உபத்திரவ காலம் வரக்கு தக்கவாறுள்ள எல்லா சூழ்நிலை இருக்கு. அப்ப ரெண்டு காரியம் சொன்னேன். ஒண்ணு என்ன சொன்னேன்? இன்றைக்கே இருக்கலாம், இப்பொழுதே இருக்கலாம். ரெண்டாவது என்ன சொன்னேன்? உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி வருகை இருக்கும். நம்ம இருக்கிறதும் அந்த உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு வசனம் வாசிங்க.
இருதயங்கள் பெருந்தண்டியினாலும் வெறியினாலும் லௌகீக கவலைகளினாலும் பாரமடையாத படிக்கும் நீங்கள் நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கும் எச்சரிக்கையாயிருங்கள்.
ம் ம் இங்க அந்த ஆண்டவருடைய ரகசிய வருகை எப்படி இருக்குமா? அது வந்து நினையாத நேரம். அதாவது எல்லாமே எனக்கு ஸ்மூத்தா போயிட்டு இருக்கும் போது சரியா இருக்கும் நினைக்காங்க. அது நினையாத நேரமா இருக்கும். ஜீவியத்தை குறித்து அஜாக்கிரதையான ஒரு எண்ணம் இருக்கும்போது நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு. இப்போ மக்களுடைய எண்ணங்களை பாருங்க, பெருந்திண்டி. அப்போ கடைசி காலத்துல இருக்கும், என் உடம்புக்கு நல்லதோ கெட்டதோ என் ஆசைக்கு நான் தீனி கொடுக்குறேன். என் உடம்புக்கு தீனி கொடுக்கல, என் ஆசைக்கு தீனி கொடுக்குறேன். பெருந்திண்டி அதிகமாயிட்டே இருக்கு. நம்ம அப்படிப்பட்ட காலத்துல தான் இருக்கும். ஆனா கடைசி காலத்துல நீங்க இருக்கிறீங்க. உங்கள் இருதயம் பெருந்திண்டியினாலும் வெறியினாலும் இச்சைக்குரியதான காரியங்கள், குடிக்கிறது, மற்றபடி உள்ள எல்லா காரியங்கள். அடுத்து லௌகிக கவலை. அவங்க ஒரு வீடு கட்டினா நான் வீடு கட்டி தான் ஆகணும். அவன் ஐஏஎஸ் ஆபீசர் ஆயிட்டுனா என் மகனை என் மகளையும் ஐஏஎஸ் ஆபீசர் ஆகணும், இல்லைன்னா எம்பிபிஎஸ் படிக்க வச்சிடணும். அந்த உலகத்துக்குரிய கவலைகளால் நிறைஞ்சு இருக்கிறாங்க. ஆனா என் பிள்ளைய, என் புருஷனை, என் மனைவியை பரிசுத்தமா வச்சிருக்கணும், நாங்க பரலோக ராஜ்யம் போகணுங்கிற எண்ணமே இல்லை. இப்ப நீங்க இருக்கிறது அந்த காலத்துல இருக்கிறீங்க. நீங்க நினையாத நேரத்தில் அந்த நாள் உங்கள் மேல் வராதபடிக்கு. அப்படின்னா அந்த நாள் எப்ப இருக்குமா? நினையாத நேரம். அது இந்த நேரமானாலும் சரிதான். நீங்க எப்போ விழிப்பு இல்லாம நினையாம இருக்கிறீங்க தெரியுமா, அந்த நேரத்துல வர வாய்ப்பு உண்டு. அடுத்தது என்ன? உபத்திரவ காலத்துக்கு முன்னாடி தான் வர இருக்குங்கிறதுக்கு சுவிசேஷம் இருபத்தி ஒண்ணாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனம் வாசிங்க.
ஆகையால் இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி
ம் அதான் இனி சம்பவிக்க போகிறோம்னா இது வரைக்கும் உலகத்துல இல்லாத அளவுக்கு உபத்திரவம் நடக்கும். இனி ஒரு பொருள் வாங்கணும் விற்கணும்னா கூட நமக்கு முத்திரை இல்லாம முடியாது. நம்ம வேகமா அந்த காலகட்டத்துக்கு போறோம். உபத்திரவ காலத்துக்கு நேரா போய் கொண்டிருக்கிறோம்.
இனி சம்பவிக்க போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்க தப்பணும்னா, அதாவது உபத்திரவ காலம் கண்டிப்பா உண்டு. உபத்திரவம் என்றால் சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு உபத்திரவம் இருக்கும். வாழவே விருப்பம் இல்லாத அளவுக்கு என் தலையில கல் விழுந்து செத்தா கொல்லான்னு சொல்லி தோணக்கூடிய அளவுக்கு உபத்திரவம் வரும். இப்ப வரக்கூடிய சின்ன சின்ன கஷ்டத்தை நம்மளால சகிக்க முடியல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த வருகைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகு உபத்திரவம் வரும், அது சகிக்கவே முடியாது. இப்போ தேவன் என்ன சொல்றாரு? உபத்திரவ காலங்கிறது ஒண்ணு கண்டிப்பா உண்டு. ஆனா அந்த காலத்துக்கு முன்பாக யாரை எடுத்துக்கொள்வேன் தெரியுமா? அவரையே நம்பி பரிசுத்தவான்கள் இருப்பாங்க தெரியுமா, அவர்களை எடுத்துக்கொள்வேன்.